இங்க வாரு மச்சான் சாப்பாடா என்ன சோத்த காணோம். சுடல வைரவர் ஆட்டு குழம்பா
இப்ப சடங்கு நேற்று ஞாயிறு பதினெட்டு துவங்கி இன்றைக்கு முடிஞ்சிருக்கு. இருபதாம் தேதி பதினெட்டாம் தேதி தொடங்கி இருபதாம் தேதி முடிஞ்சிருக்கு.
முடிஞ்சிருச்சு. அப்ப இன்றைக்கு தான் முடிவு.
இன்றைக்கு முடிவு.
அப்ப முடிஞ்ச நேரத்துல வந்து அது சரி, நான் கோயில் விளக்கமா வரல.
ஓ முடிஞ்ச நேரத்துல வந்துருக்கியா? ஆ
இப்ப வந்து பார்த்தா நிறைய பேர் இருக்கல. அதுக்காக இப்ப ஒரு அம்மாட வீடியோ எடுத்து போட்டேன். அந்த பணங்க பலகாரம் சுட்டா அவங்களோட உதவியை கொடுக்கறது தான் வந்தான்.
ஆ சரியா. ஆ சரியா.
சரி, யாரோ அம்பலாந்துறையில இந்த உதவி ஒன்று வந்து இப்ப அவங்கள வீடியோ எடுத்து போடணும்னு சொன்னேன்.
ஆ சரியா.
இப்ப பிள்ளைய சொல்லுது கோயிலை எடுத்து போடட்டாம்.
ஆமா ஆமா.
என்ன விசேஷம் மக்களுக்கு தெரிய தானே வேணும்.
தெரிய தானே வேணும், தெரிய
முறக்கட்டாந்தேனா தேவாபுரம் சுடல வைரவரன் சொல்றேன்.
சுடலை சுவாமி.
பதினெட்டாம் தேதி தொடங்கிருக்கு. இன்றைக்கு முடிவாயிது.
இருபதாம் தேதி முடிவு.
நானும் வாரம் ஆடி முடிஞ்ச அம்மனே ஆடி.
ஆடி முடிஞ்சு எல்லாம் ஆடி முடிஞ்சு எல்லாம் மலை ஏறிட்டு இனி பத்தாம் நாத்து பூச்சடங்கு நடக்கும்.
அது சரி. ஆ பத்தாம் நாத்து.
பத்தாம் நாத்து
ஆ மத்த இடத்துல இதெல்லாம் எட்டாம் நாத்து, இங்க பத்தாம் நாத்து.
இல்ல இங்க பத்தாம் நாத்து. இன்னைக்கு நான்
அப்ப என்ன ஒரு ஒன்று இல்லையே சாப்பாடு பாடு
எல்லாம் நிறைய சாப்பாடு வைக்க தருவோம் நாங்க.
சாப்பாடு இருக்கு.
ஆ, சாப்பாடு இருக்கு.
சாப்பிட்டு போகலாம்.
ஆ எல்லாம் இருக்கு
எல்லாமே இருக்கு.
ஓ,
என்ன?
ஓம்.
எங்களோட பெருமாண்ட இடத்துல வந்து யாருமே பசியோட போனது இல்லை.
அப்ப என்ன
நிறைவாக கொடுத்து தான் அனுப்புறோம்.
எல்லாரும் கொடுக்குறான் என்ன?
ஓ, எல்லாரையும் கொடுத்து அனுப்புறோம்.
ஆட்டு இறைச்சி கறி சமைச்சிருக்கு.
ம்
மேல் மிச்சமா கொடுத்து தான் அனுப்புறோம் நாங்க. நிறைவாக சாப்பிட்டு தான் போவாங்க.
ஆ
நம்பி வந்த மக்களுக்கு நல்லருள் தான் பாலித்து கொண்டிருக்கிறார் அந்த சிவன். எங்களை எங்களுக்கு நடந்த நிலைமை எல்லாருக்கும் நடக்கணும் என்று சொல்லித்தான் நான் இன்றைக்கும் கடவுளை வணங்குறேன். ஏன்னு சொன்னா அந்த பெருமான் நான் நாலு வருஷமா அலைஞ்ச அலைச்சல் இந்த பெருமாண்ட இடத்துல வந்துதான் இந்த பிள்ளைக்கு நல்லது நடந்தது. அதை நான் செத்தால் கூட மறக்க முடியாத சம்பவம் இது. என் பெருமான் இன்னும் இதை விட சிறப்பா நடக்கணும் என்று தான் நான் கடவுள்கிட்ட வேண்டிக் கொண்டிருக்கிறேன்.
சரி, அது உங்களுக்கு அந்த வாக்கு நடந்திருக்கிறேன்.
ஓ, உண்மை நடந்த.
அதான் இவ்வளவு கவலையா பேசுறீ.
ஓ ஓ நிச்சயமாக எங்க பெருமான்.
ஆ
அஜய்
இப்ப பூ போட போறாங்க.
சரி, இந்த ஐயாயிரம் காசு எந்திக்காங்க அம்பலாந்துறை.
ஆ
அவரு பேர் சொல்லல சரியா?
ஆ
இவக்கு என்னண்டா அப்ப என்ன சொல்ல புரியாமா?
சந்தோஷம், நன்றி என்று சொல்லு.
சந்தோஷம், நன்றி.
நீங்க இந்த உதவியை செய்யறதுக்கு சந்தோஷம்
ஆ நன்றி.
சந்தோஷம்.
சொல்லு. ஆ
அப்ப நீங்க அம்மாவுக்கு என்னண்டா மச்சான் இந்த உதவி கொடுத்ததால அவருக்கு ஒரு நன்றியான்னு சொல்லுவா. மிச்சமா கதைக்கிறதுக்கு வராது. பரவாயில்ல. எப்படி கோயில் போகுதோ?
நல்லா போகுது.
நல்லா போகுது. நீங்க என்ன மாதிரி உங்களுக்கு விளக்கம் சொல்லுவீங்களா?
ஓ, என்னன்னு எங்கட ஆதி சுடலை வைரவன் ஆலயமான இந்த பதினெட்டாம் தேதி ஆரம்பிச்சு இருபதாம் தேதி முடிவடைஞ்சது இன்றைக்கு.
ம்.
அதே நேரம் இந்த அம்மாவுக்கு நேற்று இரவு அந்த ஆதி சுடலை வைரவன் சாமி ஆடி வாக்கு சொல்லும் போது சொன்னது என்னன்னு சொன்னா, ஓ இவங்களுக்கு வாக்கு சொன்னது என்னன்னு சொன்னா, கஷ்டத்தின் மத்தியில வந்திருக்கிற அந்த ஆலயத்துக்கு உனக்கு சிறப்பொண்டு கிடைக்கும் என்று சொன்னது.
யாருக்கு? உங்களுக்கா? ஆ
அதை என்ன சிறப்புண்டு கேட்ட நேரம் சொல்லிச்சு, உனக்கு நாளே காசி வர ஊரிக்குது சந்தோஷமாண்டு கேட்டாங்க.
ஆ நேற்று கேட்டது
எங்கட இந்த அம்மாவுக்கிட்ட கேட்க, ஓ சாமி
ஓ
சாமியாடி கேட்டது.
சொன்னது
ஆ ஆ
மக மகனிட்ட மகன்.
சொன்னது சாமி சொன்ன மாதிரி அதே நேரம் இதே இடத்திலே வந்து அந்த உறவு அந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குற அந்த அம்மா கிடைச்சதுக்கு இந்த ஆலயம் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னன்னு சொன்னா இந்த ஆலயமானது மூன்று வருடமாக ஆரம்பித்த ஆலயம் இது. நானும் என்னோட பிள்ளைய வச்சு நாலு வருஷமாக சரியான கஷ்டப்பட்டு சரியான தீராத பிரச்சனையை வச்சு வாழ்ந்து வந்த நான். அதே நேரம் இந்த பெருமாண்ட இடத்துல காலடி அன்றைக்கு எடுத்து வச்சேனோ அன்றைக்கு என் பிள்ளைக்கு நல்லது நடந்தது. அதே மாதிரி என்ன எனக்கு நடந்த சம்பவம் போல இன்னும் வர மக்களுக்கு நிறைஞ்ச சந்தோஷம் கிடைக்கணும் என்று தான் என் பெருமானுக்கிட்ட நான் கேட்கிறேன். என்னன்னு சொன்னா என் பெருமான் ஆலயமானது இன்னும் மேலும் சிறப்பாக நடக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கேன்னு சொன்னா, தீராத பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்கிறாரு. நோய் என்று வந்தவங்களோட நோயை தீர்த்து வச்சிருக்கிறாரு. இன்றைக்கும் ஏழாதவர் ஒரு ஆள் வந்தாரு யாழ்ப்பாணம் இருந்து பன்னெண்டு வருஷ வருஷமாக வந்தவர். போன ஆண்டுக்கு அந்த கால் சுகப்படவே இல்லை அவருக்கு. அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு எங்கட ஆலயத்துக்கு வந்து அந்த காலை சுகமடைஞ்சு இன்றைக்கு போனவர். அதே நேரம் அந்த சகோதரம் இந்த இடத்துக்கு இந்த ஆண்டுக்கு வர இல்லை. அப்படி அவர் வராம இருந்தாலும் அந்த பெருமா இன்னும் சிறப்பு அவருக்கு கொடுக்கணும் என்று தான் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். அதே மாதிரி எத்தனை மூணு என்ன எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ரெண்டு மா பெண் குழந்தைகள் வந்தாங்க. அஞ்சு வருஷமாக குழந்தை இல்லைன்னு இருந்தவங்க ரெண்டு பெருமாண்ட ஆலயத்துக்கு வந்ததுக்கு அவங்களுக்கு குழந்தை கிடைச்சிருக்கு. எந்த பிள்ளைக்கு தீராத பிரச்சனை நாலு வருஷத்துக்கு நாலஞ்சு அலைச்சலுக்கு இது வரைக்கும் என்ற பெருமாண்ட இடத்துல நான் ஒரு வாயும் செலவழிக்காமல் கண்ட பிள்ளைக்கு இந்த நன்மை நடந்திருக்கு இந்த ஆலயத்துல. அந்த ஆலயத்தை நான் என்ன செய் சொல்லணும்னு சொன்னேன், எந்த உயிரிருக்கும் வரைக்கும் நான் இந்த ஆலயத்துல ஒரு தொண்டனாகவே தொண்டு செஞ்சு என்னால கேட்ட உதவியை நான் செய்யணும் என்று தான் நினைச்சிருக்கிறேனே தவிர ஆலயத்துக்கு ரெண்டு ஆலயத்தை பார்த்து இந்த வீடியோ பார்க்கிற சகோதர சகோதரிகள் உங்களால ஏண்டா எனது ஆலயத்தில ஒரு டொய்லெட் இல்லாமலுக்கு மிகவும் கஷ்டப்படுறாங்க. வார மக்கள் தூர இடத்துல எல்லாம் இருந்து வாராங்க. பக்கத்துல போற நேரம் டொய்லெட் போக வசதி இல்லை. அதே நேரம் இந்த ஆலயத்துக்கு நீங்க ஒரு டொய்லெட் தந்து உதவுமாறு உங்களை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அன்பான சகோதர சகோதரிகளுக்கு உதவியை செய்து இந்த அண்ணா இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு, அவருக்கும் ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஆலயம் சார்பாக என் குடும்பம் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வார மக்களுக்கு அந்த வரம் கொடுத்தே ஆகுறார் அந்த பெருமான்.
ம்
அதை உண்மையிலேயே நான் உண்மையாகவே கண்ட காட்சியும் என் கண்ணால பார்த்த காட்சியும் நான் இதண்ணா. உண்மையிலேயே என்னால மறக்க முடியாத அண்ணா இந்த சம்பவத்தை. ஏன்னா அப்படி ஒரு பிரச்சனை நடந்த இந்த குடும்பத்திலே என் பிள்ளைக்கு. ஆனா அந்த பெருமான் என் பிள்ளைக்கு அந்த சந்தோஷத்துக்கு அந்த அதே என் மனசை விட்டு இன்னும் மாறாது இராத ஒரு இது எனக்கு அண்ணா.
ம்
அப்படி செஞ்சு ஓ உண்மையிலே நடந்தது.
உங்களுக்கு அப்படி நடந்துருக்கீன்னு அதான் அவ்வளோ உண்மையா சொன்ன உண்மையா
இந்த நாலு வருஷத்துக்கும் நான் போகாத இடம் இல்லை, நான் செலவழியாத காசும் இல்லை. என் பெருமாண்ட இடத்துல நான் எதுவுமே செலவழிக்கல. என் அன்புக்கும் பாசத்துக்கும் அனுப்பப்பட்ட அந்த பெருமான் தந்தவர் அந்த வரம் அதை நான் மறக்க மாட்டேன்னா. இதே மாதிரி பார்த்த சகோதரங்கள் எனது ஆலயத்துக்கு அந்த டொய்லெட்டை தந்து உதவுமாறு உங்களுக்கு அன்புடன் கேட்கிறோம். வேற எதுவுமே எங்க ஆலயத்துக்கு எந்த குறைபாடும் இல்லை. வார மக்களுக்கும் எந்த மக்களும் பசியோட போனதும் இல்லைன்னா நிறைவான சாப்பாடும் சந்தோஷமா தான் போவாங்க. எதுவும் கஷ்டப்பட்டு மனவேதனை அடைஞ்சு போனதே இல்லை.
சாமி ஆடி சொன்னான் நேத்து, எனக்கிட்ட காசு இல்லைன்னு சொன்னான்.
அது எங்கட
உனக்கு நாளைக்கு காசு தேடி வருமான்னு சொல்லி இன்றைக்கு என்ன ஆ
கிடைக்கும் அந்த பெருமாண்ட இடத்துல வாக்கு கிடைச்சது. அதே நேரம் இந்த இடத்துல இந்த அண்ணாவை அழைச்சதும் எங்களை பெருமான் என்று தான் நான் சொல்லுவேன். ஏனென்றா அந்த அண்ணா அந்த இடத்துக்கு போயிருக்க மாட்டாரு. அதே நேரம் அம்மா இந்த இடத்துல அண்ணண்டவங்க இந்த இடத்துல நேற்று வந்தாக்கள் இன்னும் போகவே இல்லை வீட்டுக்கு.
ஆ
பெருமான் கொடுத்த வரம் தான் இது. ஆனா அந்த வரத்தை கொடுத்தவங்களுக்கும் நன்றி, இந்த உதவியை கொண்டு வந்த அண்ணாவுக்கும் நன்றி, எங்களோட கடவுளுக்கும் நன்றி என்று தான் நான் சொல்லுவேன்.
நான் உண்மையிலே சருகுனேன். நான் இப்ப கிரானுக்கு போயிட்டு வரக்கிறத குடுப்பம்ண்டு போனேன்.
எங்களோட பெருமாண்ட அருள் தான் இங்க வந்தவங்க.
நான் போயிட்டேன். போயிட்டு பார்த்தேன் கத்தாங்க தடிக்கிறானே, இப்ப நடந்து போகணுமெண்டு ஓட்டு இப்ப இன்னொரு நாளைக்கு கொடுப்போம். எனக்கு போக மனம் பெறுது இல்லை.
ஏண்டா எங்களோட பெருமான் விட மாட்டாரு.
அப்ப போ போக மனம் பெறல.
அப்படி அந்த வரம் கிடைக்கணும்னா கிடைச்சே ஆகும்.
அப்ப இந்த கதை நீங்க சொன்னதுக்கு பிறகு எனக்கு கொஞ்சம் இதாயிட்டு. அப்ப சரியா அந்த வாக்கு நீங்க சொல்றது உண்மைதான். ஆனா இதுவும் எனக்கு நடந்து ஆரிக்கு. இப்ப இந்த விஷயத்தை பார்க்க போன அந்த காசு விஷயம் நேற்று உங்களுக்கு கொடுத்த வாக்கு மச்சான்டைக்கு வந்து இந்த காசு சேர்ந்துருக்கு.
ஓ ஓ
அதே நம்பிக்கைய ஆ சுடல வயிறு ஒரு நம்பிக்கைய கிடைச்சிருக்கு தானே, சொன்னது தானே வாக்குல சாமி ஆடி என்ன அன்றைக்கு காசு கிடைக்க முடியாது.
நம்பிக்கை நம்பிக்கை நம்பி நம்பி நான் நம்பி தான் நடக்கேன்.
ஆ கிடைச்சிருக்குன்னா பெருசா கதை வராது மச்சான். அதுக்காக தான் அவங்க செஞ்சு சொல்றாங்க. பிரச்சனை இல்லை. இந்த கோயிலை வளைச்சு நான் காட்டுறேன் மச்சான். நீங்க பேசினது நம்ம நன்றியா. அப்ப சாப்பாடு கறிகள்
ஓ சா ஓ சாப்பாடு வந்து இந்த கோவா வெள்ளைக்கறி வச்சிருக்கிறோம், கிழங்கு மரவள்ளி கிழங்கு, தக்காளி பழம் சோதி, ஆடு ஆடு வெட்டி கொடுக்குற சமைச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆடு ஆட்டு குழம்பு ஆட்டு குழம்பா மச்சான் இன்றைக்கு எனக்கு தருவியல?
ஆட்டு வச்சு சமைச்சிருக்கேன். ஓ சமைச்சிருக்கிறேன். மூ மூன்று ஓ நிச்சயமா இருக்கு சாப்பாடு சாப்பிடலாம்.
ஆ
மூன்று நாளும் அன்னதானம் தான் கொடுக்குறேன். மூன்று நாளும் அன்னதானம் கிடைச்சது எங்க பெருமாண்ட இடத்துல.
மூணு நாள் இல்ல, இதுக்கு முதல் மரக்கறியான சாப்பிட்ற. இப்ப இந்த கடைசியில அன்றைக்கு இந்த கோயில் கூடனா ஆ மரக்கறின்னு அது சரி.
ஓ கடைசி இதுக்கு ஓ கடைசியில் அன்றைக்கு ஆடு கிடாய் வெட்டி கொடுக்குறோம். ஓ மற்ற ரெண்டு நாளும் மரக்கறி சாப்பாடு. ஓ
இப்ப கடைசியில அன்றைக்கு தான் இந்த மட்டன் குழம்பு ஆடு மச்சான் உடலை வயிறு மச்சான்.
ஓ ஆட்டு இறைச்சி. ஓ.
சரி வாழ்த்துக்கள். இந்த கோயில் ஒரு காட்டு சின்ன ஒரு பந்தலா வச்சிருக்கேன்.
போ போ.
சுடல வைரவர் சொல்லி சின்ன ஒரு ஒரு கூடு தான் மச்சான் அடிச்சிருக்காங்க.
கொஞ்சம் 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 கொஞ்சம்
சின்ன ஒரு கூடு வந்து பாருங்க கிட்ட
கிட்ட கிட்ட
எப்படி இருக்கேன்ட்டு. சரியா? உலகுதாரன கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி நாலு அடி தான் இருக்கு. ஆறு அடி நீளத்துல நாலு அடி அகலத்துல இது பந்தல் மட்டும்தான். ஆஹ் இஞ்சால வாருங்க வந்தா இதெல்லாம் வாங்க, உங்களோட இடத்த பாருங்க.
இதெல்லாம் பாருங்க. இதுக்கு வந்தா இதுக்கு வந்து
இவ்வளவுதான் மச்சான். ஒரு அரண்டு ஆறு அடி நீளத்துலயும் நாலு அடி அகலத்துல தான் இருக்கு. பாருங்க, கிட்டத்துல அடிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட மூணு வருஷம் இந்த வேலைப்பாடு. இது என்ன? ஆமா,
அங்கிருந்து வந்து இதுக்கு வந்து அதுதான் பெரிய இடம் எடுக்கிறது.
ஓ இதுல வந்துதான் அந்த பலியெல்லாம் கொடுப்பாங்க. ஹிங்கிலியன் சாமி இதுல இருக்கிறது. இதுலதான் அந்த சாமியெல்லாம் ஆடி பாக்கெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் அவங்களுக்கு பொலியல் கொடுக்குறது இதுலதான் பலிகடை. ஓ ஓ பாக்கெல்லாம்
இதுலதான் பொலியல் கொடுக்குற வாக்கெல்லாம் சொல்ற.
ஆடு பட்டுனா வரத்த வச்சுதான்
சொல்லி ஆடெல்லாம் இதுலதான் வச்சு வெட்டித்தான் சமைக்கிறோம் நாங்க.
ஆ
ஆஹ் இதுலதான் தேங்காய் வெட்டி அவங்களுக்கு பூசணிக்கெல்லாம் வெட்டி பலி கொடுக்குறோம் தெய்வக்கார ஓ தெய்வத்துக்கு.
பொலி கொடுக்குறேனே. அது சரி, இப்படி ஒரு இடம் தான் இருக்குனே.
ஓ
என்ன மச்சான் சின்ன ஒரு இடம் தான். அஞ்சு பாருங்க வளைச்சு.
நமக்கு மடப்பள்ளிங்க
ஆ இது வந்து மடமே.
இன்றைக்கு மடப்பள்ளி தான் இதுதான் சமைக்கிற இந்த
இங்க பாருங்க மச்சான், கோயில்ல நான் இன்றைக்கு தான் மச்சான் பாக்குறேன். எல்லா கோயில்லையும் பெரிய பிளேட் தான், மல்லாடி ஓடுதான் மடம். இங்க பாரு, இடுவு மட்டையில மடமும் சைட்ல தகரமும் இப்படி ஒன்று அடிச்சிருக்காங்க.
மடப்பள்ளி மடப்பள்ளி
முறக்கொட்டன்சேனை தேவபுரம் ஆதி சுடல வயிறு வர்ற மடத்தை பாருங்க மச்சான்.
என்ன ஓ என்னன்னு சொன்னா இதுக்குள்ளதான் சமைச்சு சாப்பாடு செய்யறது.
ஒண்ணு கொண்டு வா மச்சான், கமராவே. ஆ கொண்டு வா மச்சான். இது என்ன அறியாம இது?
இதான் சமைக்கிற கட்டியம் சாமிக்கு.
ஆ எல்லாம் சமையல் சமைச்சிருக்கீங்கன்னா பார்த்தா தெரியும்.
ஓ சாமிக்கு. ஆஹ் இதுக்குள்ளதான் சமைச்சு எல்லாம் எடுத்துக்கொண்டு சாமிக்கு வைக்கிறோம் நாங்க. இட வசதி இல்லதானே.
இதுக்கெல்லாம் பீக்கர் சட்டு மிதிக்கிறேன்னு இதெல்லாம் சாமான் கிடக்குற.
ஓ எல்லாமே இதுக்குள்ளதான். ஓ இதுக்குள்ள இருந்து தான் கொண்டு போறாங்க.
ஆ சரி மச்சான், பாத்தீங்களா மேடம்? பாத்தீங்களா மச்சான் எப்படி இருக்கு?
ஆனா பாக்குற சகோதரங்கள் உங்களால என்ற உதவி எங்க ஆலயத்துக்கு செய்துதாங்க.
ம் இது வந்து சாப்பிட்றாக்களுக்கு இருந்து சாப்பிட்றாக்களுக்கு.
அது இன்றைக்கு அப்படி திருவிழாக்கு மட்டும்தான்.
வீடியோ பாருங்க.
ஆ
ஓ இது திருவிழாக்காக வெயில் தானே அண்ணா, வெயிலுக்காக கூடாரம் நாங்க காசு கொடுத்து தான் கூடாரம் அடிச்சு வச்சு இதுக்குள்ள இருந்து தான் பாக்குறவங்க சாமியை.
ஓ ஆஹா, அது சரி.
அதுக்காக தான் அந்த கூடாரம் அடிச்சு வச்சிருக்கிறோம்.
அது ஒரு கூடாரம் இருக்கு அங்கால.
அதை இண்டையை பிடுங்கிடுவாங்க. அதுவும் ஒரு சாமி இதுதான் அது.
ஆ
அதுவும் கோயிலுக்குரியதுதான்.
அதனால ஆடு ரெண்டு.
ஆஹ் அதன்னா இந்த இப்ப நான் சொன்ன மாதிரி அந்த தீராத நோய்கள் பிரச்சனைகள் செய்த நேத்தி வைக்கிறாங்க தானே, அவங்களுக்கு நடந்ததுக்காக சந்தோஷத்துல நேத்தியா வாங்கி கொண்டு கொடுத்த ஆடுதான் இது ரெண்டு ஆடு.
ஆ ரெண்டு ஆடை வந்திருக்கு.
ஓ ஓ உயிருக்கு உயிர் நேர்ந்து வச்சிருக்கிறாங்க, ஆண்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கிறாங்க.
விடா விடா மச்சான், ஏலம் போடலையா?
ஏலம் போட இல்லை இன்னும் போட்டாச்சா? ஆ போட்டா.
போட்டாச்சா? எவ்வளவு எவ்வளோன்னு தெரியா? வட்டியா நேரம் அப்படி மச்சான் கேமரா.
ஓ நல்லது நடந்தவங்க நல்லதை செய்வாங்க.
நீங்க
சிலர் என்ன செய்யறாங்க, சாமி நல்லதை செஞ்சோன்னா மறந்துடுறாங்க.
சின்ன ஒரு கோயிலுக்கு சின்ன ஒரு கோயிலுக்கு ரெண்டு ஆடு ரெண்டு ஆடு வந்துருக்கு மச்சான்.
ஓ ரெண்டு ஆடு. ஆனா கோழியும் வந்திருக்கு. ஒரு ஆறு கோழி கிட்ட வந்திருக்குது, ரெண்டு கிடாய் வந்திருக்குது. மற்றது இந்த இதுக்கு பலி கொடுத்த கிடாய் அதுவும் ஒரு உறவுகள் தான் கொண்டு வந்து கொடுத்து செய்தவங்க. பெரிய கிடாய் அது.
கொடுத்துருக்காங்கண்ணா.
அது ஓ இதே
இப்போ இதுல ஏழை முடிஞ்சு ஏழை முடிஞ்சு மச்சான் பாருங்க, கோயில் கூடாரங்களை பார்த்தா தெரியும். வந்து இது இது வந்து மச்சான், இது வந்து அண்ணா நம்ம சாப்பிட்றதுக்கு இடம்.
பக்குழி கூட இல்ல.
இந்த வார வார பக்தர்களுக்கு ஒரு கூடாரம் அடிச்சாங்க மச்சான். பார்த்தா தெரியும், ஒரு கோழி நேர்த்திக்கடன் கொடுத்துருக்காங்க. ஆறு ஏழு கோழி வந்திருக்குண்ணா.
ஓ ஏழு கோழி வந்திருக்கு.
ஏழு கோழி ஏலம் போயிட்டு.
ஓ ஏலம் போயிட்டு இந்த கூடாரத்துல இருந்தா சாப்பாடு கொடுக்குறோம் நாங்க.
ம்
இந்த வெயில்ல இருந்து சாப்பிடலாம் அண்ணா விட வசதி இல்லை தானே, அதனால தான் அந்த கூடாரம் அடிச்சு இதுக்குள்ள இருந்தா சாப்பாடு கொடுத்தனாங்க.
சரி, பிரச்சனை இல்லை. பாப்போம், இப்படியான கோயில்கள் இருக்குதானே.
ஓ
சின்ன ஒரு வீ சின்ன ஒரு வளவு தான் மச்சான் இது. சரியா பார்த்து என்னன்னு சொன்னா இப்படித்தானே வங்களும் ஒரு சின்ன ஹெல்ப்புகள் கேட்குறாங்க மச்சான். மற்றது இதுக்குள்ள ஒரு ஒரு கழிவறை வேணும்ண்ணே.
கழிவறை கட்டாயம் தான் இந்த உதவியை செஞ்சா எங்களோட பெருமா இன்னும் மேலும் அவங்களோட குடும்பத்தை சிறக்க வைப்பாரு. தவிர எந்த வில்லங்கவும் நடத்த விட மாட்டாரு. ஏனெண்டா இந்த இடத்துல தூரம் இருந்து வராங்க, ஒரு பாத்ரூம் கூட போக வசதி இல்லாமலுக்கும் இங்க இருந்து வந்து சிட்டாண்டி தவங்களா போயும் பாத்ரூம் போயிட்டு வந்து கோயில் பூசை பார்த்திருக்கிறாங்க.
ம்
அப்படியான நிலையில எங்களோட ஆலயம் இருக்கிறபடினால இந்த பாக்குற சகோதர சகோதரிகள் இந்த டொய்லெட் ஒன்று தந்து உதவுமாறு உங்களை தாழ்முறை கேட்கிறேன். என்னன்னு சொன்னா உங்களுக்கு நிறைவான அருளை எங்களோட பெருமான் தருவார். ஆதி சுடல வைரவ கடவுளை எனக்கு தந்ததை நினைச்சுதான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். உங்கள்கிட்டையும் சொல்றேன் சகோதரங்களே, உங்களுக்கும் நிச்சயமாக உங்களோட மனசுல என்னத்தை நீங்க நினைச்சது செய்றீங்களோ அந்த உதவி அந்த உதவி செய்த நீங்க அந்த நினைவை உங்களுக்கு பெருமான் தந்தே ஆகுவாரு, நிச்சயமா தருவாரு. நீங்க நம்பிறீங்க. ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் இந்த அண்ணாவுக்கிட்ட சொல்லுவீங்க, இந்த சகோதரி இப்படி ஒரு கதை சொன்னது, நாங்களும் அந்த பெருமானை நினைச்சு இந்த ஆலயத்துக்கு இதை கொடுத்தோம், எங்களுக்கு இந்த அளவுக்கு நிறை செல்வமா இருக்கமன்றத அந்த சகோதரி அண்ணாவிடம் சொல்லுவார்.
சரி மச்சான், இது உண்மையிலே உங்கட வாக்கு சரியான மாதிரி படிச்சுட்டு எனக்கும் இன்றைக்கு ஒரு சம் சம்பவம் நடந்தது.
ஓ பாத்தீங்க அண்ணா?
இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. பரவாயில்ல, அந்த காசி விளக்கம் பிரச்சனை இல்லை மச்சான், சும்மா இல்லை.
ஓ
நீங்களும் இந்த கோயிலுக்கு ஏதாவது உதவிகள் செய்யணுமெண்டா செய்யுங்க மச்சான்.
சரிங்க.
சரியா? நான் வந்தது இந்த கோயில் வீடியோ போடணுமெண்டு வரல.
வரல அந்த அம்மாவை இந்த
சரியா? இது ஒரு சம்பவம் போட்டு கேள்விப்படத்தாம தான் இந்த அம்மாவும் கோயில் அண்ணன்ட உங்களுக்கு இந்த உதவியை கொடுத்துட்டு தான் போகணுமென்று தான் நான் வந்தேன். ஆனால் போக்குல சரி, இது எனக்கு மனசு ஓகே, அது பிரச்சனை இல்லை. அதான் இன்னொரு நாளைக்கு கொடுக்கணும்னா அவ்வளோ தூரம் இருந்து வரணும் தானே எந்த ஊர்ல இருந்து. அதுக்காக இப்போ இன்றைக்கு கோயிலில் மீட் பண்ணி கொடுத்துருக்கேன்.
அது அந்த பெருமாண்ட கொடுப்பனை வேண்டுதான் நான் சொல்லுவேன்.
ஆ ஒரு மாதிரியா கிடைச்சிருக்கு மச்சான். ஆனால் அம்மாவுக்கு நடந்த ஒரு இதை பார்க்க போனால் எனக்கு ஒரு மைண்ட் அப்செட்டாக தான் இருக்கு.
அதிர்ச்சியான சம்பவம்.
அதிர்ச்சியான சம்பவம் தான் மச்சான். சரியா? இந்த காசு கொடுக்குறா கொடுக்குறலையா ஆசா போவோம், கச்சாங்காத்த அடிக்கிறாண்டு ஓடுது போன மச்சான். தாண்டிட்டோம். தாண்ட திரும்ப எனக்கு மனம் கேட்கல. திரும்ப அவனுக்கு கோல் அடித்தேன், நம்மளோட கொடி அவன் கூட்டிட்டு போன கொடி எனக்கு கோல் அடிச்சு அவன் தூக்கல. அப்போ இஞ்சால வரும்போது போட்டில் கிடக்கு மச்சான் சுடலை வயிறு ரெண்டு. அப்போ எனக்கு விளங்கிது நம்மளோட கூட்டாளி பொடி என்ற பக்கத்தில் இருக்கிற சுடலை வைரவ கோயில் இன்றைக்கு போலான்னு போட்டு கொடியெல்லாம் கொத்திருக்காங்க. அப்ப சரியான்னு போட்டு வந்த மச்சான் சரி சன மாதிரி. அப்ப சரி அம்மா விரிப்பா கொண்டு வாதம்ப தந்த வந்த நம்மளோட கொடியெல்லாம் தேடல. நான் நிற்கிறா கண்டுபிடிச்சி தானே ஆளு கண்டுபிடிச்சாப்புல. இப்போ இப்படி ஒரு விளக்கம் உண்டு கதைக்கு எனக்கு ஒரு மாதிரியா போயிட்டு மச்சான். நேற்று சாமி ஆடி இப்படி காசு இல்லைன்னு சொல்ல உனக்கு நாளைக்கு காசு தேடி வருமென்னு சொன்னது சொல்லி இவங்களும் எல்லாரும் இருக்காங்க மச்சான்.
ஓ
சொன்னவிய இந்த கதையில பார்க்க போனா எனக்கு இவங்க மட்டும் சொல்லல, இருந்த ஆக்கள் அவ்வளோ சொன்னவிய உனக்கு காசு நாளைக்கு தேடி வர மாட்டேன், இன்றைக்கு நான் மந்திரிக்கேன் வர வச்சு போட்டாங்க. அது சொல்லிடலாம் மச்சான், நம்ம வாய் மூலமா சொல்றது பொய்யா இருக்கும். ஆனா நடந்தா அவங்க உண்மையா சொல்லுவாங்க. இவங்களுக்கு நடந்ததை உண்மையா சொல்லியிருக்காங்க, எனக்கு நடந்ததை நான் சொல்லியிருக்கேன்.
உங்களுக்கு உண்மையிலே சம்பவம் எனக்கு
உண்மைதான் மச்சான். எதுவும் உங்களுக்கு என்ன பிரச்சனை சொன்னா இதை தேடி வாங்க. உங்களுக்கு என்ன ஒரு ஒரு இது பூரணைக்கு என்ன மாதிரி
நீங்க பூரணைக்கு பூசை நடக்கிறன்னா இருத்தைக்கு பூசை நடக்கிறது, மற்றது ஆண்டு பூசை நடக்கும்.
ஆஹ் இருத்தைக்கு ஆஹ் பூரணைக்கு ஆண்டு பூஜை.
ஓ வெள்ளி வேளையில ஓ ஆண்டு பூசை வருஷத்துல ஒரு தடவை பூசை தான் இது.
ஆஹ் ஓ
இப்ப மற்றது வா மாசத்துல வார பூரணையிலையும் இருத்தைக்கும் பூசை நடக்கும்.
ஆ
வெள்ளி ஒவ்வொரு வெள்ளியும் கிழமையிலையும் பூசை நடக்கிறது. ஓ
ஆ அப்படி பூஜை நடக்கும் மச்சான். நீங்க வந்து உங்களோட பிரச்சனைகளையும் சொல்லிக் கொள்ளலாம். அந்த சாமி ஆடி அந்த வாக்கு சொல்லுமுன்னா ஆ வாக்கு சொல்லும்.
ஓ வாக்கு சொல்லும், பூரணைக்கெல்லாம் வாக்கு சொல்லும்.
நம்மளோட உறவுகள் இருக்காங்க, அங்கங்க போகணும் என்ன என்ன
ஓ தேடி வாங்க. நீங்க அந்த பெருமாண்ட அழைப்புதல் இருந்து வருவீங்க, வந்து நிச்சயமா உங்களோட மனக்குறையில சொல்லுங்க அவர்கிட்ட, அவர் தீர்த்து வைப்பார் அந்த பெருமான். எந்த மனக்குறையே நாலு வருஷ மனக்குறையை தீர்த்து வச்சவரன் பெருமான்.
இது வச்சுக்க என்ன.
அதை நான் மறக்கவே மாட்டேன்.
ம்
எங்க போனாலும் நான் இந்த பெருமான் தான் இந்த அளவுக்கு என்ன வச்சிருக்கிறாருன்றா சொன்னா இந்த பெருமான் தான் எனக்கு. நான் எங்க போனாலோ நான் சாப்பிடும் போதும் தூங்கும் போதும் எந்த பெருமான் என்ன தான் அண்ணா நான் தூங்குறேன்னா அந்த அளவுக்கு எனக்கு பெருமான் தந்தவர் இந்த வரம். இந்த வரத்தை யாராலையும் மறக்க முடியாது. என்னடா என்ன கிட்ட சொன்னவங்க, நீ சிவனை ஆதி சுடலை வைரவனை வணங்குறியே, உனக்கு நல்லது நடக்க போறது இல்லை, நீ வேதத்துக்கு போ, மாட்டிறைச்சி வாங்கி சாப்பிடு எல்லாம் சொன்னாங்க அண்ணா. அந்த மனவேதனையை கூட நான் வந்து என் பெருமாள்கிட்ட சொல்லித்தான் கண்ணீர் வடிச்சேனா. ஏன் அப்பா இப்படி எல்லாம் சொல்றாங்களே என்ன, நான் எனக்கு இந்த வயசு தொட்ட காலம் தொட்டு நான் உன்னைத்தானே வழிபாடு செய்றேன், என்னத்துக்காக இப்படி எல்லாம் கதைக்கிறாங்க? என் பெருமாண்ட காலடியில அண்ணா விழுந்தனா இன்றைக்கு என்ற பெருமா அந்த சந்தோஷத்தை தந்திருக்கிறார். இதை விட எனக்கு எதுவுமே தேவையில்லை அண்ணா, அந்த அளவுக்கு தந்தவர் அந்த பெருமான்.
ம் அது சரி. உங்களுக்கு நடந்தது உங்களுக்கு தானே தெரியும் மனசுல, அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்களோட வேதனை தெரியும்.
ஓ ஓ இந்த வரைக்கும் என் மனசு
சரி
நான் பட்ட வேதனை யாரும் படக்கூடாது அண்ணா.
ஆ
இன்று வரைக்கும் நான் கடவுள்கிட்ட வழிபாடு செஞ்சு வணங்குறேன். என்ன அப்படி நான் துயரப்பட்டேன் நான் நாலு வருஷத்துக்கு என் பிள்ளையால. இன்றைக்கு என் பெருமான் நல்ல நிறைஞ்ச மனசை நிறைஞ்ச சந்தோஷத்தை தந்திருக்கிறாரு, முடிச்சு தந்துட்டாரு அந்த பெருமான்.
பிரச்சனையை முடிச்சு தரேன் தந்தார்.
அதை விட எனக்கு எதுவுமே தேவையில்லை. ஆனா என்ன போல எந்த நபருக்கும் வரக்கூடாது அந்த பிரச்சனை.
ம்
நல்லதை கூட பாண்டு தான் நான் இன்று வரைக்கும் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறேன்.
நல்ல மச்சான், நீங்களும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இது முறக்கொட்டான்சேனை தேவாபுரம் சுடலை வைரவர் பக்கத்தில் இருக்கு மச்சான். நீங்கள் வரலாம், வந்து உங்களோட குறைகளை சொல்லிக் கொள்ளலாம். உங்களுக்கும் தீர்த்து கிடைக்குமான ஒரு வாக்கு ஒன்று கிடைக்கும்.
ஓ நீங்க மனசால நினைச்சாலே என் பெருமான் தருவாரு.
மனசால வந்து கிடைக்கும்.
அந்த இது உங்களுக்கு
இப்போ பிரச்சனை இல்லை. ஓகே, எல்லாம் இது முடிஞ்சானே.
ஓ மண்ணா நன்றி அண்ணா. இந்த இடத்துக்கு வந்து நீங்க இந்த அளவு இந்த ஓ சந்தோஷமா.
நன்றி, உங்களுக்கு கொடுத்ததுக்கும் ஒரு சந்தோஷம். இப்போ நமக்கு சாப்பாடு கிடைக்குமா? ஆட்டுறச்சோட
ஓ வடிவா சாப்பிட்டு போலாம் அண்ணா, நிறைவா சாப்பிட்டு போகலாம் வாங்க.
எங்க மச்சான் அது இங்க வந்து ஆட்டுறச்சி குழம்பா இந்த ஒளி கொடுத்த சாப்பாடு தானே அந்த.
இவங்கள் ஓ ஓ ஆட்டு குழம்பு, மரவள்ளி கிழங்கு, தக்காளி பழம் சோதி, கோவா, வெள்ளைக்கறி, மற்றது ஓ ஓ சாப்பாடு கிடக்கு.
ம் அப்ப சரி, அப்ப எடுத்து தருவீங்களா எனக்கு? சாப்பிட்றேன், அதையும் பாருங்க மச்சான்.
ஓ
அங்கே சாப்பிட்றான்னு பார்த்து போட்டு சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க. சரியா மச்சான்? வரட்டுமா? சாப்பாடை முதல் காட்டுறேன் நான். வாங்க சாப்பாடை பார்ப்போம். என்ன காத்து இங்க வாரு மச்சான் சாப்பாடை. என்ன சோத்த காணோம்? கீ கீழுக்க சரியால உமிச்சி வச்சுக்காங்கடாப்பா கடவுளே. ம் ஆட்டு குழம்பு கூட வச்சுதான். சுடலை வைரவர் ஆட்டு குழம்பா நல்லா இருக்கு மச்சான். கடை சண்டைக்கு எல்லாரும் வாங்க, நல்லா நிறைய ஆடு வெட்டுவாங்க. ரெண்டு ஆடு கிடக்கு, திரும்ப அதுவும் வெட்டு போட போகுது.
பத்தாம் நாட்டு ஆடு பூச்சடங்கு
பத்து நாட்டு வச்சுட்டு பத்தாண்டு பூச்சிடாங்க.
ஆ வெட்ட மாட்டாங்களா?
பத்தாண்டு வெட்ட மாட்டாங்க. ஆண்டு சடங்கு மட்டும் அதை வெட்டு போடும்.
இல்ல, ஆண்டு சடங்கு மட்டும்தான் கடைசி பள்ளியத்து செய்தான்.
ஆ ஆண்டு சடங்கு மட்டும் தானே வெட்டுவாங்க பள்ளையத்துக்கு.
அது பண்ணி.
ஆ பள்ளையத்துக்கு வெட்டுற மச்சான் ஆடு ஆடு. ஆ ஆ ம் சரி மச்சான், எல்லாரும் பாய். சாப்பாடு கிடச்சிருக்கு, பரவாயில்ல. கோயில் பாட்டு ஏற்பாடு பண்ணி தந்திக்காங்க. இதுவும் கோயில் அளவு தானே? ஆ இது வேற ஆக்கிற அளவுண்ணே. அப்போ சின்ன அளவு தான் கோயில். சரி, சாப்பிட்டு முடிச்சுட்டு வர மச்சான். ஓகே.